மற்ற ரெண்டு நட்சத்திரத்தினால இவங்ககிட்ட இருக்கு. அதுதான் காலபுருஷ தத்துவம் சொல்றது.
ஓகே
உன்னோட யார் இருப்பாங்கன்னு நீ தான் முடிவு பண்ணணும். அவ ஏன்னா துலாம் வந்து சுக்கிரன் அமைப்பு, காலபுருஷ தத்துவத்துப்படி அது வந்து சுக்கிரன் அமைப்பாகவும் இருக்கிறதுனால, காலபுருஷ தத்துவத்திலிருந்து அது ஏழாம் இடத்துலையும் இருக்கிறதுனால, அது எப்படின்னா இன்னொரு ஆளை நீ யாரை சந்திக்க போறியோ அவங்கனால உனக்கு ஒரு லைஃப்ல ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், உன்னாலேயும் அவங்களுக்கு லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட். துலாம் ராசி பெண்களை திருமணம் செஞ்சுட்டு போறாங்கன்னா கூட இந்த குடும்பம் செழிப்பாயிடும்.
ஓகே
ஏன்னா இவங்க வந்து லக்ஷ்மி, இவங்க மகாலட்சுமி இவங்க. அப்போ வந்து ஆஹ் உணவு தானம் கொடுக்கறது, தன்னை தானே செழிப்பாக வச்சுக்கிறது, அழுகக்கூடாது. துலாம் ராசி பெண்கள் நிறைய அழுவாங்க, சம்மந்தமே இல்லாமல் அதை ஃபீல் பண்ணி ஐயோ என் வாழ்க்கை இப்படி அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
சின்ன சின்ன விஷயத்துக்கும் வந்து துலாம் அழுக அழுக குடும்பம் அப்படியே பேக்கில் போயிட்டே இருக்கும்.
ம் கண்டிப்பா.
சிரிக்கணும், செழிப்பாக இருக்கணும். மகாலட்சுமி கடாட்சம்ங்கிறது துலாம் ராசி பெண்களால் உள்ளே கொண்டு வர முடியும். துலாம் ராசி ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் எப்படின்னா பழகணும் எல்லாத்துக்கிட்டையும். சோஷியலைசிங்கிறது ரொம்ப முக்கியம் துலாம் ராசி ஆண்களுக்கு. ஐசோலேட் ஆயிட்டாங்க அப்படின்னா நான் சொன்னேன் இல்லையா, சாத்தானின் குழந்தை, அந்த மாதிரி மாறிடுவாங்க.
ஆமா. ஸோ ஒரு மாதிரி லிமிட்டட் தன்மை ஆயிடும்.
இதுதான் காலபுருஷ தத்துவம் சொல்ற விஷயமே அதுதான்.
ஓகே ஓகே
உங்களுடைய பார்ட்னர்ஷிப்ங்கிறது ரொம்ப முக்கியம். இவங்க வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பண்ணலாம், ஆனால் எப்படி சூஸ் பண்றாங்கங்கிறது தான் காலபுருஷ தத்துவம் வச்சிருக்கிற பெரிய இவங்களுக்கு ஒரு ட்ராப்பே அங்கே தான் இருக்கு.
ஓகே.
எப்படி சூஸ் பண்றாங்க.